ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
திதிகளில் 11வது திதியாக வரும் ஏகாதசி திதி பெருமாள் வழிபாட்டிற்கு உரியதாகும். மாதத்திற்கு 2 ஏகாதசிகள் வீதம் வருடத்திற்கு 24 அல்லது 25 ஏகாதசிகள் வரும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் உண்டு. அப்படி ஜனவரி மாதத்தில் தேய்பிறையில் வரும் ஏகாதசிக்கு ஷட்ல ஏகாதசி என்று பெயர். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் தசமி திதி நிறைவடையும் போது விரதத்தை துவங்கி ஏகாதசிக்கு பிறகு வரும் துவாதசி திதியில் 3 பங்கு நேரம் கழித்த பிறகுதான் பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பெருமாளின் திருநாமங்களை சொல்லியபடி இருப்பதும் துளசியால் அர்ச்சனை செய்வதும் பெருமாளின் மனதை மகிழச் செய்யும். பெருமாளின் அருளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் ஏகாதசி ஆகும். பாவங்கள் தீர்த்து மோட்சம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் சகல விதமான செல்வ நலன்களும் கிடைக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் ஒருவரின் மனம், உடல், ஆன்மா ஆகியவற்றை தூய்மைப்படுத்தக்கூடியது என்பதால் நம்முடைய கெட்ட கர்மாக்களை வெகுவாக குறைக்கக்கூடியதாகும். ஆனால் ஏகாதசி விரதம் இருப்பதற்கு சில முறைகள் உள்ளன. அவற்றை முறையாக பின்பற்றினால் மட்டுமே ஏகாதசி விரதம் இருந்த முழு பலனை பெற முடியும். இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் வரும் தேய்பிறை ஏகாதசி ஜனவரி 25ஆம் தேதியான நாளை அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த ஏகாதசிக்கு ஷட்ல ஏகாதசி என்று பெயர். ஜனவரி 24ஆம் தேதி மாலை 6:23 மணி துவங்கி ஜனவரி 25ஆம் தேதி இரவு 7:34 வரை இந்த ஏகாதசி உள்ளது. இது கடுமையான விரதம் என்றாலும் மிக அதிகமான பலனை தரக்கூடிய விரதமாகும். இது செல்வ வளம், அதிர்ஷ்டம், சிறப்பான எதிர்காலம் ஆகியவற்றுடன் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். ஏகாதசி அன்று என்னென்ன உணவுகள் சாப்பிடலாம், எவற்றை எந்தெந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்று விதிமுறை உள்ளது. அவற்றை தெரிந்து கொண்டு ஏகாதசி விரதம் இருப்பது நல்லது. அனைத்து விதமான பழங்களும் சாப்பிடலாம். இது உடலை ஆரோக்கியமாக சத்தாகவும் நீர் சத்து குறையாமலும் வைத்திருக்கும். அனைத்து விதமான நட்ஸ் வகைகள், உலர் பழங்கள் போன்ற புரத சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளலாம். பூமிக்கு கீழ் விளையும் உருளைக்கிழங்கு போன்ற அனைத்து வகையான காய்கறிகள் சாப்பிடலாம். சர்க்கரை, பால் ஆகியவற்றை ஏகாதசி விரதமென்று உட்கொள்ளலாம். உப்பு, மிளகு, இஞ்சி, மஞ்சள் ஆகிய பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ளலாம். மரவள்ளி கிழங்கு போன்ற கிழங்கு வகைகள் சாப்பிடலாம்.
ஏகாதசியில் சாப்பிடக்கூடாத உணவுகள்: தானியங்கள், பருப்பு வகைகள், பீன்ஸ் போன்றவற்றை ஏகாதசி அன்று சாப்பிடக்கூடாது. தாமச உணவுகளான வெங்காயம், பூண்டு, மது, முட்டை, மாமிசம் போன்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். இவைகள் ஆன்மீக பலத்தை தடுத்து குறைக்கக்கூடிய தன்மை கொண்டவைகளாகும். பெருமாளுக்கு சுண்டல், பொங்கல் போன்றவைகள் ஏகாதசி அன்று நைவேத்தியமாக படைக்கலாம். ஆனால் அவற்றை ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. இது ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயமாகும். ஏகாதசி அன்று அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கேற்றி பெருமாளை வழிபட்ட பிறகு விரதத்தை துவங்க வேண்டும். பகல் முழுவதும் உணவு எதுவும் சாப்பிடாமல், குறிப்பாக அரிசியால் செய்த உணவு எதையும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் கடைபிடிக்க வேண்டும். மறுநாள் சூரிய உதயத்தின் போது, அதாவது துவாதசி திதியில் பாரணை செய்ய வேண்டிய நேரத்தில் பெருமாளை வழிபட்டு அவருக்கு நைவேத்தியம் படைத்து அந்த உணவை முதலில் உட்கொண்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். அதற்கு பிறகே வழக்கமான உணவுகளை உட்கொள்ளலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.